மாரி செல்வராஜ் அவர்கள் வகிக்கக்கூடிய அந்த ஜாதியை உயர்வாக காட்டுறதுக்காக எங்க ஜாதியை பற்றி நீங்க குறைவாக வந்து பேசிட்டீங்க அப்படிங்கிறத வந்து முன்வைக்கிறாங்க. அது வெளிப்படையாகவே நம்ம பேசிடலாம். ஹரிநாடார் மாதிரியான ஆட்கள் வந்து அதை வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன் ஜாதியை பற்றி திரைப்படம் எடுக்கிறீங்க? ஜாதியை பற்றி திரைப்படம் எடுக்கிறதுக்கு என்ன தேவை? நீங்க வழக்கமான தமிழ் சினிமாக்கள் மாதிரியாக திரைப்படங்கள் எடுங்களேன் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. 30 வருட கால பகையை தீர்க்கிறதுக்கு இந்த திரைப்படத்தை நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அமீர் அவர்களிடத்துல சொன்னதாக செய்திகள் வந்து வெளியாச்சு. ஒரு ஜாதிய ரீதியான ஒரு பகுப்பாய்வு இல்லைன்னா வந்து ஒரு விமர்சனம், விவாதம் வந்து தொடர்ந்து வந்து நடந்துட்டு இருக்கு. அது வந்து நல்லது அப்படிங்கிறத வந்து நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த ஜாதிய மோதல்கள் ஏன் நடக்கு, இதனுடைய பின்னணி என்ன, இதை அலசி இதை வந்து விட்டு தள்ளுறதுக்கு, இதுல இருந்து தமிழ் சமூகம் விடுபடுறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஆலோசிக்க வேண்டிய, சிந்திக்க வேண்டிய நேரம் இது. பகுத்தறிவான சமூகமாக நம்முடைய சமூகம் வந்து மாறணும் அப்படிங்கிறது தான் நம்ம இதுல சொல்ல வேண்டிய விஷயம். BISON திரைப்படம் வெளியாகி மக்களுடைய அமோக வரவேற்பை பெற்று அது வந்து சிறப்பாக ஓடிட்டு இருக்கு. அந்த திரைப்படத்துல இரண்டு விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுது. ஒன்று வந்து ஜாதிய ரீதியான கண்ணோட்டத்துல பார்க்கிறவங்களுடைய விமர்சனமாக இருக்கு. குறிப்பாக ஒரு சமூகத்தை சார்ந்தவங்க என்ன பேசுறாங்கன்னு சொன்னா, எங்களுடைய ஜாதியை வந்து இழிவுபடுத்திட்டாங்க, மாரி செல்வராஜ் அவர்கள் வகிக்கக்கூடிய அந்த ஜாதியை உயர்வாக காட்டுறதுக்காக எங்க ஜாதியை பற்றி நீங்க குறைவாக வந்து பேசிட்டீங்க அப்படிங்கிறத வந்து முன்வைக்கிறாங்க. அது வெளிப்படையாகவே நம்ம பேசிடலாம். ஹரிநாடார் மாதிரியான ஆட்கள் வந்து அதை வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. சில அமைப்புகள்ல ஒரு அமைப்பு வந்து இதற்கு எதிராக வந்து போராட்டங்கள்லாம் நடத்துனாங்க. இந்த திரைப்படத்தை வந்து நாங்கள் ஓட விட மாட்டோம், மாரி செல்வராஜ் வந்து இந்த மாதிரியாக திரைப்படம் எடுக்கிறத நிப்பாட்டி கொள்ளணும். இன்னுமே என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஏன் ஜாதியை பற்றி திரைப்படம் எடுக்கிறீங்க, ஜாதியை பற்றி திரைப்படம் எடுக்கிறதுக்கு என்ன தேவை, நீங்க வழக்கமான தமிழ் சினிமாக்கள் மாதிரியாக திரைப்படங்கள் எடுங்களேன் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இதுல தான் நம்ம முக்கியமான விஷயங்களை வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. சமூகத்துல என்ன சிக்கல் இருக்கோ, என்ன நடைமுறையில இருக்கோ, இந்த சமூகம் தமிழ் சமூகம் என்ன பிரச்சனையினால சிக்கலுக்குள்ளாகி இருக்கோ அந்த பிரச்சனையை நிச்சயமாக விவாதிக்கணும், பேசணும். அது கலை சார்ந்த எல்லா இடத்துலையும் வந்து அது வெளிப்படணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையாக இருக்குது. இதில் அது திரைப்படம் மட்டுமல்ல, எழுத்துலையுமே வந்து அது வந்து வெளிப்படணும். அந்த வகையில் மாரி செல்வராஜ் அவர்கள் இந்த திரைப்படத்தை சிறப்பாக எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. இதில் இன்னும் குறிப்பாக அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், 30 வருட கால பகையை தீர்க்கிறதுக்கு இந்த திரைப்படத்தை நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அமீர் அவர்களிடத்துல சொன்னதாக செய்திகள் வந்து வெளியாயிடுச்சு. உண்மையிலேயே வந்து அதனுடைய அடிப்படையில தான் யாரையும் குற்றப்படுத்தாம அவர் வந்து இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இதில் சொல்ல வேண்டியது இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் இன்னொரு விமர்சனம் வைக்கப்படுறது, அந்த காலகட்டத்தில் நடந்த விஷயங்களை பூசி மொழுகி அவர் உண்மையான வரலாறுகளை மறைச்சு எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சிலருடைய குற்றச்சாட்டுகளும் இருக்கு. ஏற்கனவே மாரி செல்வராஜ் அவர்கள் சொன்ன மாதிரி தான் நம்ம இதில் சொல்ல வேண்டியது இருக்கு. அதாவது ஒரு சமூகத்தை குற்றம் சாட்டுறதன் மூலமாக தவறு இருந்தால் கூட அதையெல்லாம் மாற்றி அடுத்த தலைமுறை வந்து வேற பாதையில் நல்வழியில் வந்து பயணிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த படத்திற்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய கதை பார்த்தீங்கன்னு சொன்னால் மணத்தி கணேசன் அப்படிங்கிற கபடி வீரருடைய கதை தான் இதற்கு முதுகெலும்பு. இந்த கபடி வீரர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில வந்து என்னென்ன சிக்கல்களை எல்லாம் அனுபவிச்சாரு, அதையெல்லாம் தாண்டி எப்படி இவர் வந்து அந்த சமூக கட்டமைப்புலேருந்து வெளியில வந்து சாதனை படைச்சார் அப்படிங்கிறது தான் கதை. இப்போ மணத்தி கணேசன் அவர்களுடைய வீடியோக்கள் எல்லாம் நிறைய வெளியாகி மக்கள் நிறைய வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது ஒரு ஆரோக்கியமான விஷயம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல தோணுது. குறிப்பாக தென் மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் இந்த கபடி விளையாட்டு ஒரு கல்ச்சராகவே இருந்தது. குமரி மாவட்டத்தில் இப்போ வந்து இங்கே கிழக்கு பகுதியில் நிறைய வந்து இந்த கபடி விளையாட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க. மேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபுட்பால் விளையாட்டை வந்து ஆக்கிரமிச்சிட்டு அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் 80-90 காலகட்டத்தில் வந்து முழுக்க முழுக்க கபடி விளையாட்டுகள் தான் ஆக்கிரமிச்சிருந்தது இந்த 3 மாவட்டங்கள்லுமே. அப்போ இதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. இந்த கபடி விளையாட்டு விளையாடும் போது ஒரு ஆக்ரோஷமாக உடல் வலிமையோடு வந்து விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டாக இந்த விளையாட்டு இருக்குது. இதில் இப்போ ஊர்கள்லேருந்து டீமாக போய் விளையாடும் போதே ஊர்களுக்கு உள்ளால பிரச்சனை வரும். இந்த விளையாட்டுகளில் வந்து மாறி மாறி பிடிக்கிறதுல சிக்கல்கள் ஏற்படுறது, அடிக்கிறதுல, அது மாதிரி இந்த விளையாட்டு விளையாடும் போது தந்திரமாக சில விஷயங்களை வந்து அவங்க செய்யும்போது அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இப்படி வந்து ஊருக்கு ஊர் பிரச்சனை, ஊருக்குள்ளாலே பிரச்சனை, அது மாதிரி அதில் அங்கே வந்து வேறு வேறு ஜாதி சமூகங்கள் இருந்தாச்சுன்னு சொன்னால் அவர்களுக்குள்ளால பிரச்சனை, இதெல்லாம் இயல்பாக வந்து நடக்கக்கூடியது. இதில் மிகப்பெரிய சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து மேலெழும்பி வரக்கூடிய விளையாட்டு வீரர்களை சிலர் வந்து தங்களுடைய லாபத்துக்காக தங்களுடைய கையில் எடுத்து சமூக விரோத செயல்களில் இல்லைன்னா அந்த ஜாதிய மனப்பான்மையோடு கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரியான இதுகள் எல்லாம் ஈடுபடுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. அப்படி பல விஷயங்களையும் வந்து நம்ம பார்த்துருக்குறோம். குறிப்பாக வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம லிங்கன், பிரபு டீம் இவங்க எல்லாம் கபடி விளையாடிட்டு இருந்தவங்க தான், கபடி வீரர்கள் தான். இவர்கள் வந்து மாறி மாறி வெட்டி கொண்டது, தொடர்ச்சியான பகையை வளர்த்து கொண்டது, இதெல்லாமே கடந்த காலத்தில் நடந்தது. லிங்கன் எல்லாம் ஸ்போர்ட்ஸுக்கு இறங்கி அந்த கபடியில் விளையாடினாச்சுன்னு சொன்னால் அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக அந்த விளையாட்டு இருக்கும். அதை வந்து பலரும் சொல்லி வந்து நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். இப்படிப்பட்ட சூழல்கள்ல எல்லாம் தாண்டி ஒரு வீரன் வந்து வெளிவர்றான்னா அவரை வந்து உண்மையிலே நம்ம வந்து பாராட்டணும். அவருடைய நிறைய பேட்டிகள் வந்து நான் பார்த்தேன். சின்ன வயசில் எப்படி அவர் இந்த விளையாட்டுக்கு வந்தார், அந்த கடலை மிட்டாய்க்காக முதல்ல வந்து இதுக்கு விளையாட ஆரம்பித்தாருன்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து அவர் படிக்கக்கூடிய ஸ்கூலில் இந்த ஹாக்கி விளையாட்டு தான் விளையாடிட்டு இருந்தார். அந்த டீமில் தான் விளையாடி இருக்கிறாரு. ஒரு வருட காலம் வந்து ஹாக்கி கோல் கீப்பராக இருந்திருக்கிறாங்க. அப்போ வந்து தங்கராஜ் அப்படிங்கிற பிடி வாத்தியார் தான் இவருடைய திறமையை பார்த்து இவர் ஊரில் போய் அங்கே இருக்கக்கூடிய கபடி டீமுகளோட விளையாடக்கூடிய அந்த விளையாட்டு, அது அந்த நுட்பம், இதையெல்லாம் பார்த்துட்டு நீ வந்து கபடி விளையாட்டு வீரனாகத்தான் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்வேகத்தை வழங்கி அதற்காகவே பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு கபடி டீமை வந்து உருவாக்குறாங்க. இப்படிப்பட்ட பல விஷயங்களை வந்து மணத்தி கணேசன் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து நடந்திருக்கு. இந்த மாதிரியான ஆட்கள் செய்து கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே இந்த பிடி வாத்தியார் இன்னொரு சமூகம் எப்படி வந்து அங்கே இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கும் நாடார் சமூகத்திற்கும் ஒரு பிரச்சனை. அது சமூகம்னு கூட நம்ம சொல்ல வேண்டாம். பசுபதி பாண்டியனுக்கும் அங்கே இருக்கக்கூடிய வெங்கடேஷ் பண்ணையார் அந்த குரூப்புகளுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இந்த பையன் வந்து மாற்று சமூகமாக இருந்தாலும் சரி தன்னுடைய பிள்ளையாக பாவிச்சு இவர் வந்து இவனுக்கு வந்து அந்த எப்படி நீ விளையாடணும் கொள்ளணுங்கிற பயிற்சிகள்லாம் கொடுக்கறதுலேருந்து அந்த காலகட்டத்தில் ராஜரத்னம் அப்படிங்கிற ஒரு முன்னோடி, ஒரு சீனியர் வந்து கபடி ஆட்டத்தில் வந்து விளையாடிட்டு இருக்கிறாரு. அவனுடைய ஆட்டத்தை நீ பாரு அப்படின்னு சொல்லி அவர் எங்கெங்கே விளையாடுறாரோ அந்த விளையாட்டுக்களை எல்லாம் வந்து மணத்தி கணேசன் போய் வந்து பார்க்குறாரு. அவருடைய ஸ்டைலு, அவர் எந்த மாதிரியான நுட்பத்தோட வந்து விளையாடுறாரு, அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி இவர் பயிற்சி எடுக்கிறது. இப்படி தான் இவருடைய வாழ்க்கை, இவருடைய கபடி ஆர்வத்தை எல்லாம் வளர்த்துக்கிட்டு பயிற்சி எடுத்து வந்திருக்கிறாரு. இன்னும் என்ன சொல்கிறாருன்னா, மணத்தி கணேசன் வந்து அந்த தாக்கக்கூடியது இருக்குல்ல கபடி விளையாட்டில், முட்டி மோதுறது, அது தலையனால் எதிரிகளை வந்து முட்டி அப்படியே வந்து டைவ் பண்ணி வந்து வரக்கூடிய ஒரு ஸ்டைல் வந்து அவருடைய ஸ்டைல்னு சொல்லி சொல்கிறாங்க. அது நம்ம திரைப்படத்தில் எல்லாம் பார்த்தோம். இதுக்கு இவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய பயிற்சி பார்த்தீங்கன்னு சொன்னால், தென்னை மரத்தில் போய் இடிப்பாராம். தென்னை மரம் பனை மரத்தில் போய் வந்து தலையை இடிக்கிறது, இடித்து வந்து பயிற்சி எடுக்கிறது. அப்படிப்பட்ட பயிற்சிகள்லாம் எடுத்திருக்கிறாரு. அது மாதிரி அந்த ஏதாவது வாய்ப்புகள் கிடைக்கல அப்படிங்கிற போது துவண்டு போகாமல் அதற்காக வந்து ரன் பண்ணிகிட்டே இருப்பாராம், ஓடிட்டே இருப்பாராம். ஓடுறது அதுதான், அதாவது எந்த சூழல்லையும் துவண்டு போகாம அப்படிப்பட்ட விஷயங்களை வந்து செய்திருக்கிறாரு. அது மாதிரி மூச்சு பயிற்சி எடுக்கிறது பார்த்தீங்கன்னா, தண்ணிக்குள்ளால போய் மூச்சு பயிற்சி எடுத்திருக்கிறார். தண்ணிக்குள்ளால போய் ஒரு நிமிடம் வரைக்கும் இருந்து மூச்சு பயிற்சி எடுக்கிறது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மூச்சு எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு தான் பாடி வந்து போக முடியும். பாடி போய் எந்த அளவுக்கு மூச்சு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் அந்த களத்தில் நின்று எதிர்பகுதியில் நின்று விளையாட முடியும். இப்போ அந்த நேரத்தை வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்டர்ட் பண்ணிட்டாங்க. அந்த காலத்தில் அப்படி இல்லை. அப்போது அந்த நேரத்தில் அது வந்து மிகப்பெரிய பயனாக வந்து இவருக்கு இருந்திருக்கு. இப்படி இந்த மாதிரியான வீரர்களுடைய அடி ஒட்டி தான் இவர் வந்து வந்திருக்கிறாரு. இவருக்கு வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வேலை கிடைச்ச பிறகு அந்த காலகட்டத்தில் இவர் வந்து மாவட்ட அந்த போட்டிகள் எல்லாம் விளையாடி நிறைய பதக்கங்கள் வாங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவருக்கு வேலை கிடைக்குது. அதுக்கு பிறகு முழு மூச்சாக இந்த கபடியில் வந்து இருந்து செயல்பட்டு மாநில கபடி டீமு, அது மாதிரி இந்திய கபடி டீம்ல எல்லாம் போயிருக்கிறாரு. அதுவும் அந்த ஆசிய விளையாட்டுக்கு போனதை அவர் வந்து நினைவுபடுத்துறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல எங்களை வந்து இறக்குறாங்க, ஆனால் என்னை வந்து பாடி போக வந்து விடலை. அதுக்கப்புறம் இந்திய அணி வந்து தோத்த பிறகு எனக்கு வந்து பாடி போகிறதுக்கான வாய்ப்பு தராங்க. அதில் வந்து சாதனை படைச்சோம். இன்னும் அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆச்சரியமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில், அந்த கால சூழ்நிலையில் இந்த ஜாதிய பிரச்சனை, ஜாதிய பின்புலம் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில தான் இவர் ஆசிய கோப்பையை வென்று ஊருக்கு வரும்போது அவரை வந்து பாராட்டும் விதமாக, வரவேற்பு கொடுக்கும் விதமாக திருநெல்வேலியில் வந்து 200க்கும் மேற்பட்ட வாகனங்கள் வந்து அணிவகுத்து நின்று இவரை வந்து வரவேற்றிருக்கு. அப்படிப்பட்ட நெகிழ்ச்சியான தருணங்களை எல்லாம் வந்து அவர் வந்து பகிர்றாரு. அப்போது இதுதான் மிக மிக முக்கியமான விஷயம்னு சொல்லி நான் பார்க்குறேன். ஒரு இளைஞர் சமூகத்திற்கு இன்னைக்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னால், இப்படிப்பட்ட விஷயங்களில் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல், அதாவது அவனுக்கு அரசியல் புரிதல் வேணும், அவனுடைய நேரத்தை வந்து பயனுள்ள வகையில் வந்து பயன்படுத்தணும், இந்த மாதிரி விளையாட்டுகளில் வந்து அவன் ஈடுபடுறதுக்கு எந்த மாதிரியான முயற்சிகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணி இந்த மாதிரியான திசைகளில் அவனுடைய கவனத்தை செலுத்தி முன்னேறணும் தான் இந்த திரைப்படம் பேசுது. மணத்தி கணேசன் அவருடைய இதுவும் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கு. அவருடைய அந்த வாழ்க்கையைத்தான் வந்து இந்த அளவுக்கு சிறப்பான முறையில் மாரி செல்வராஜ் அவர்கள் எடுத்திருக்கிறாரு. இந்த படத்தில் வந்து துருவ் விக்ரம் அவருடைய நடிப்பும் சரி, அவர் வந்து ஒரு கபடி வீரனாகவே மாறி வந்து களத்தில் காட்சி அளிக்கிறதும் சரி, வெகு அற்புதம். அதற்கு ஒரு ஆண்டு காலம் வந்து பயிற்சி வந்து மணத்தி கணேசன் வந்து கொடுத்திருக்கிறார். அதைத்தான் நம்ம இங்கே வந்து ரொம்ப சிறப்பாக சொல்ல வேண்டிய விஷயமாக இருக்குது. அது மாதிரி இந்த மணத்தி கணேசன் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதற்கு பிறகு அவர் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து முன்னேறி ஒரு நிலையை அடைஞ்ச பிறகு, அதுக்கு முன்னாலேயும் சரி பலருக்கும் வந்து இந்த பயிற்சியை வந்து கொடுத்துட்ருக்கிறாரு. ஸ்போர்ட்ஸுக்கு கிளப் வந்து ஆரம்பித்து அது மாதிரி தனக்கு பின்னாலேயும் இந்த மாதிரியான இளைஞர்கள் வரணும்னு சொல்லி அவர் வந்து தொடர்ந்து அதற்கான வேலைகளில் சமூக பணிகளில் வந்து ஈடுபட்டுட்டே இருக்கிறாரு. குறிப்பாக வந்து 50க்கும் மேற்பட்ட நபர்களை வந்து அவர் அரசு பணிகளில், கஸ்டம்ஸில் இந்த மாதிரியான உயர் பதவிகளில் வந்து சேர்த்திருக்கிறார். இந்த விளையாட்டு மூலமாக, இந்த விளையாட்டில் ஒரு உச்சநிலையை அடைஞ்சு அதன் மூலமாக அரசினுடைய கோட்டா வழியாக வந்து பலரும் வந்து வேலைக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த பதிவு பண்ணுறாரு. இது வந்து மிகச் சிறப்பான ஒரு கல்ச்சர். இந்த கல்ச்சர் தான் வளரணும் அப்படிங்கிறத நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். இதில் எனக்கு நினைவு வரக்கூடிய ஒரு இது பார்த்தீங்கன்னு சொன்னால், குமரி மாவட்டத்தில் புத்தளம் அப்படிங்கிற பகுதியில் வந்து இந்த மாதிரியாக இந்த ஸ்போர்ட்ஸு, கபடி இந்த இதுகளில் தொடர்ந்து பலரும் வந்து வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. பலரையும் அரசு பதவிகளில் வேலைகளில் வந்து ஏற்றுட்ருக்கிறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் குளச்சலை ஒட்டி இருக்கக்கூடிய தூத்தூர் இந்த பகுதிகளெல்லாம் கேரளா ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப தீரத்தோட இந்த ஃபுட்பாலை வந்து அருமையாக விளையாடக்கூடிய கிளப்புகள், டீமுகள், விளையாட்டு வீரர்கள்லாம் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடுகள்லேருந்து கிளப்புகள் வருவாங்க இங்கே விளையாடுறதுக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்து அந்த பகுதிகளில் வந்து நிலவுது. அதற்கு பெரிய அளவில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் ரொம்ப ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அப்போது இந்த ஸ்போர்ட்ஸு, இந்த ஸ்பிரிட்டு இதன் மூலமாக இளைஞர்களுக்கு வழிகாட்டுறது, அதன் மூலமாக ஒரு உயர்வை வந்து அவன் அடைகிறதுக்கான முயற்சிகளை செய்கிறது, இது வந்து ரொம்ப அற்புதமான விஷயமாக இருக்குது. நிச்சயமாக மாரி செல்வராஜை வந்து இந்த விஷயத்தில், இந்த திரைப்படம் எடுத்ததில் வந்து நம்ம பாராட்டம். ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஒரு ஜாதிய ரீதியான ஒரு பகுப்பாய்வு இல்லைன்னா வந்து ஒரு விமர்சனம், விவாதம் வந்து தொடர்ந்து வந்து நடந்துட்டு இருக்கு. அது வந்து நல்லது அப்படிங்கிறத வந்து நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த ஜாதிய மோதல்கள் ஏன் நடக்கு, இதனுடைய பின்னணி என்ன, இதை அலசி இதை வந்து விட்டு தள்ளுறதுக்கு, இதுலேருந்து தமிழ் சமூகம் விடுபடுறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஆலோசிக்க வேண்டிய, சிந்திக்க வேண்டிய நேரம் இது. பகுத்தறிவான சமூகமாக நம்முடைய சமூகம் வந்து மாறணும் அப்படிங்கிறது தான் நம்ம இதில் சொல்ல வேண்டிய விஷயமாக இருக்குது. நம்ம இந்த சமீபத்தில் நடந்த அந்த கரூர் துயரங்கள்ல எல்லாம் பார்த்தோம், மக்கள் எப்படி பேசுகிறாங்க, என்ன இது பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அதை வந்து இதில் நான் கலக்க விரும்பலை. ஆனாலுமே பகுத்தறிவோடு வாழக்கூடிய ஒரு சமூகமாக, அதன் மூலமாக முன்னேறக்கூடிய ஒரு சமூகமாக, இந்த ஜாதிய மனப்பான்மையை விட்டொழிக்கக்கூடிய ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் மாறணும். அதற்கான விவாதத்தை மாரி செல்வராஜ் அவர்கள் இந்த திரைப்படம் மூலமாக ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாரு. அதிலும் இளைஞர்கள் வந்து இந்த ஸ்போர்ட்ஸு இதன் தாக்கத்தில் வந்து கொஞ்சம் இளைஞர்களாவது இதை நோக்கி திரும்பினா அது மிகப்பெரிய வெற்றியாக அமையும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையாக இருக்குது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.